ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியை ஒவ்வொரு ALP ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய இலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ALP ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இதர காரணகர்த்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு 39 வயதுடைய பெண் ஜாதகர் பல வருடங்களாக அவங்க வந்து குழந்தைக்காக எதிர்பார்த்துருக்காங்க. இப்போ கரண்ட்டாக வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆச்சு. ஆனால் வந்து அந்த கரு வந்து கலைஞ்சது அப்படின்ற மாதிரி வந்தாங்க. ஏங்க அப்படின்ற மாதிரி. இதை வந்து நம்ம ALP முறையில் எப்படி எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இவர் பிறந்தது மகர ராசி, சிம்ம லக்னம். 39 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது தனுசு அட்சய லக்னம். அப்போ கரு அப்படின்ற சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம எங்கே அப்படி பார்க்கணும்? கர்ப்பப்பை. இவங்க ஒரு பெண் ஜாதகர். அப்போ கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஆய்வு செய்யணும். கர்ப்பப்பை அப்படின்றது 8ஆம் பாவகம். தனுசு வீட்டிற்கு 8ஆம் பாவகம் அப்படின்றது கடகம். இப்போ அதை நம்ம கர்ப்பப்பை எடுத்துப்போம். அப்போ நம்ம தனுசு போகிறப்ப இந்த காலகட்டங்களில் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்காது அப்படின்ற ஒரு நிகழ்வு நம்ம ALP படித்த எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஏன் உங்களுக்கு இப்படி நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ 8ஆம் அதிபதி அப்படின்றவர் சந்திர பகவான். அவர் வந்து நல்ல நிலை 8 2 அப்படின்ற நிலையில் இருந்தாலும் அது குழந்தை அப்படின்ற பாவகம் 5 அப்படின்ற பாவத்துக்கு அது அழுத்தத்தை தான் உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ ஜாதகர் நம்மளை பலன் பார்க்க வந்தப்போ அவருக்கு மூலம் 3 போயிட்டு இருந்தது, அட்சய லக்ன நட்சத்திர புள்ளி. அப்போ மூலம் 3 அதிபதி கேது பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா 11ஆம் வீடாகிய துலாமில் இருக்கார். ஜாதகர் ஒரு அதீத எதிர்பார்ப்பு, அதீத சந்தோஷத்தில் இருக்கார் அப்படின்றது பார்க்கலாம். அப்போ இந்த நிகழ்வு என்ன ஆக்கும் அப்படின்னா இவர் மனதில் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கும். திடீர்னு ஒரு நிகழ்வு மனதில் அவங்க திடீர்னு ஒரு எண்ணங்கள் உருவாகும். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோன்னா, 5ஆம் வீட்டில் ராகு பகவான் இருக்கார். மனசில் திடீர்னு ஒரு பயம் உருவாகும், திடீர்னு ஒரு எண்ணம். அந்த மன மாற்றங்களே எப்படி ஆகும்னா அந்த கர்ப்பப்பையாகிய 8க்கு ஒரு அழுத்தத்தை உருவாக்கும்னு சொல்லலாம். மேலும் நம்ம இந்த காரகத்துவ ரீதியில் பார்த்தோம் அப்படின்னா கர்ப்பப்பையில் இருக்கிற கரு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சனி பகவானை சொல்லுவோம். அந்த சனி பகவான் வந்து ஜாதகருக்கு 12ஆம் வீடாகிய விருச்சிகத்தில் இருக்கார். அந்த சனி பகவானுக்கு இந்த மனமாற்றத்தில் உருவாக்கக்கூடிய ராகு பகவான் எப்படி இருக்காருன்னா சஷ்டாஷ்டக அமைப்பில் இருக்கார். அப்போ இந்த நிகழ்வுனால வந்து இந்த கரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த தன்மையில் இல்லை இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம சொல்லலாம்.
இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் ALP முறையில் பலன் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை, சூழ்நிலை, வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.